Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஃபிஷ் பிரியாணி. நான் வந்து என்ன மீன் எடுத்திருக்கேன்னா கொடுவா மீன் எடுத்திருக்கேன். இது வந்து வெறும் சதை தான் இருக்கும், முள்ளெல்லாம் இருக்காது, நடுவில் ஒரே முள் தான் இருக்கும். இதை வந்து நம்ம ஃபிஷ் பிரியாணி வந்து உண்மையிலே இந்த மீனில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் எந்த மெத்தடில் செய்கிறேன்னு பாருங்கள், அந்த மெத்தடில் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இது நல்லா வாஷ் பண்ணி ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணி நான் எடுத்திருக்கேன். அரிசி வந்து ஒரு கிலோ நான் எடுத்திருக்கேன். நம்ம எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுட்டு அப்புறமா நம்ம ஊற வச்சா போதும். அரிசி ரொம்ப நேரம் ஊறணும்னு கிடையாது. அரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். வெங்காயம் வந்து நான் ஒரு நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயமாக நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு ஆறு பச்சை மிளகா, கீரி வேணால் போட்டுக்கலாம், நான் முழுசாகவே போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா கீரி கூட போட்டுக்கோங்க. புதினாவும் கொத்தமல்லியும் வந்து பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், நல்லா அலசி வச்சுக்கோங்க. தயிர் ஒரு அரை கப்பு, வெறும் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கல் உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ரெண்டுமே ஈக்குவலாக தான் எடுத்திருக்கேன். அதனால் நல்லா பேஸ்ட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இதில் வந்து மசாலா ஐட்டத்தில் வந்து அன்னாச்சி பூ ஒரு நாலு, பிரிஞ்சி இலை ஒரு ரெண்டு, பட்டை ஒரு மூணு, ஏலக்காய் ஒரு அஞ்சாறு, லவங்கம் ஒரு அஞ்சாறு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மசாலா வந்து நம்ம இப்போ ஊற வச்சுக்கலாம். மசாலா ஊற வைக்கிறதுக்கு நான் இப்போ காமிக்கிறேன். நான் ஃபிஷ் பிரியாணிக்கு மசாலா போட்டு ஊற வைக்கணும். இது எப்படி ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும், அதனால் ஃபஸ்ட் நம்ம ஊற வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். இது நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம அகலமான பாத்திரம் வச்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் வெங்காயம் கொஞ்சம் நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நம்ம இப்போ வெங்காயம் வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம இதுலேயே வந்து பொரிச்சதுலேயே ஆயில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விட்டுக்கோங்க. இப்போ மீன் பொரிச்சுக்கலாம். அதுக்குள்ளே இந்த மீனை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடணும். ஏன்னா தம் போடும்போது நம்ம இந்த மீன் வந்து லாஸ்ட்டாக வைக்கணும். அதுக்குள்ளே நம்ம இதை வந்து பொரிச்சு எடுத்துடணும். அதுக்குள்ளே இந்த பொரிச்ச மீன் வந்து நம்ம திருப்பி திருப்பி போட்டுக்கலாம்.
அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு ஐம்பது கிராம் விடுறேன். எண்ணெய் ஊற்றிட்ட பிறகு நம்ம ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றிக்கலாம். பட்டை மூணு, அன்னாச்சி பூ ரெண்டு, ஏலக்காய் ஒரு நாலஞ்சு, லவங்கம் ஒரு நாலு, பிரிஞ்சி இலை ரெண்டு. இது கூட நான் வெங்காயம் அரிஞ்சு போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கணும். நல்லாவே கலர் மாறணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துச்சு. இது கூட நான் வந்து அஞ்சு பச்சை மிளகாய் போடுறேன். இது கூட நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வதக்கி விடலாம். இது கூட புதினா கொத்தமல்லி போடுறேன். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுக்கோங்க. இது கூட வெறும் மிளகாத்தூள் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. இது கூட வந்து ஒரு கைப்பிடி உப்பு, தக்காளி அரிஞ்சு வச்ச தக்காளி போட்டுருங்க. நல்லா கொஞ்சம் தக்காளி வதங்கட்டும். நல்லா கொஞ்சம் கலரி விடுங்க. தக்காளி வதங்கிறதுக்காக நான் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. தக்காளிலாம் நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு. இது கூட நான் அரை கப்பு தயிர் ஊற்றுறேன். நான் ரெண்டு மீன் மட்டும் இந்த ஃப்ளேவருக்காக நான் இதில் போடுறேன். ரெண்டு துண்டு வந்து நான் இந்த ஃப்ளேவருக்காக போடுறேன். இந்த மசாலாலேயே கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிலோக்கு வந்து ஒரு லிட்டர் தண்ணி.
நல்லா கொஞ்சம் கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வைங்க. நல்லா கொஞ்சம் கலர் விட்டுட்டு அதை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா தண்ணி கொதிக்குது. இந்த மீன் வந்து நம்ம எடுத்துக்கலாம் ஒரு பிளேட்டில். நம்ம ரெண்டு பீஸ் போட்டோம்னா அந்த ரெண்டு பீஸ் மீன் எடுத்துக்கலாம். நம்ம இப்போ கேஸை ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அரிசி போட்டு நல்லா கொஞ்சமாக அரிசி உடையாமல் நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க பொறுமையாக. இதில் உப்பு காரம்லாம் சரியாக இருக்கா நம்ம பார்த்துக்கலாம். கொஞ்சமாக நான் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது, அதனால் நான் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. இப்போ நல்லா சலசலன்னு கொதிக்கணும். நம்ம இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். லைட்டாக இப்போ கொதிக்குது. இந்த டைமில் நம்ம மீன் வேக வச்சு எடுத்தோம்ல, அந்த ஒரு பீஸ் வந்து ஃப்ளேவருக்காக நம்ம போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. இந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றாகணும். தண்ணி நல்லா சுண்டிட்டு இந்த அரிசி நல்லா மேலுக்கு தெரியணும். அது வரைக்கும் நம்ம வந்து கேஸ் ஃபுல்லாகவே வச்சுக்கலாம். இது கூட நம்ம இந்த பொரிச்ச மீன் வந்து போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா வந்து இப்போ க்ளோஸ் பண்ணிக்கணும். ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம அரை குண்டா தண்ணி வச்சுக்கலாம். கேஸ் ஃபுல்லாகவே ஸ்லோவாக வச்சுருங்க. ஒரு இருபது நிமிஷம் அப்படியே டம்ப் போட்டுக்கலாம். நம்ம இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாவே டம் ஆயிடுச்சு. நான் போட்ட வந்து தண்ணியோட குவான்டிட்டியும் அரிசியும் கரெக்டாக லெவலாகவே இருக்குது. நம்ம மேலே இருக்கிற மீன் எல்லாம் கொஞ்சம் சைடாக எடுத்து வச்சுக்கலாம்.
சைடாக இருந்து சாப்பாடு வந்துச்சுன்னு பாருங்கள், நல்லாவே இருந்திருக்கு. தண்ணியும் வந்து ஒன்றுமே இல்லை. இது நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம இலை போட்டு பரிமாறிக்கலாம். நம்ம சர்வ் பண்ணும்போது நல்லாவே இப்படியே வந்து சாப்பிட்ற மாதிரி நல்லாவே இருக்குது, டெம்ட் ஆகுது. ஃபிஷ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. என்னோடய மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். உண்மையிலேயே வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள்.